இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
துபாயில் மலேசியர்கள் சொத்து குவிப்பு திடுக்கிடும் தகவல் கசிந்துள்ளது. மலேசியாவை சேர்ந்த 300 பேர் துபாய் நாட்டில் 500க்கும் மேற்பட்ட சொத்துக்களை குவித்துள்ளதாக திடுக்கிடும் தகவல் ஒன்று கசிந்துள்ளது. இதன் தொடர்பில் மலேசிய கினி ஊடகம் விரிவான செய்திகளை வெளியிட்டுள்ளது. உலகின் முதல் உயரமான கட்டடம் பர்ஜ் கலீஃபாவில் உலக பணக்காரர்கள், நடிகர்கள்தான் சொத்துக்களை வைத்துள்ளனர். ஆனால் மலேசியர்கள் சிலரும் அங்கு சொத்து வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு உலகை வியக்க வைத்த துபாயின் பால்ம் ஜுமைரா தீவில் மலேசியர்களுக்கு சொந்தமாக குறைந்தது 6 சொத்துக்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இது நாட்டின் பணக்காரர்கள், வர்த்தக புள்ளிகள் ஆகியோருக்கும் சொந்தமானது என நம்பப்படுகிறது. ஆனால் அரசியல்வாதிகள் அங்கு சொத்துக்களை வைத்துள்ளனரா என்ற தகவல் வெளியிடப்படவில்லை. நஜிப் வீட்டுக்காவல் விவகாரம் 1MDB விசாரணை முதலில் முடியட்டும். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் மீதான 1MDB ஊழல் வழக்கு விசாரணை முதலில் முடிவடையட்டும். அதன் பின்னர் அவரின் வீட்டுக்காவல் விவகாரம் தொடர்பில் பரிசீலிக்கலாம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மாமன்னரின் முடிவில் ஒருபோதும் தாம் தலையிட்டதில்லை. நஜீப் தொடர்பில் தம்மிடம் மாமன்னர் ஆலோசனை கேட்டாலும் இதைதான் கூறப்போவதாக அவர் சொன்னார். சிறையில் இருக்கும் நஜீப்புக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என அவருக்கு அளிக்கப்பட்ட பொது மன்னிப்பில் வலியுறுத்தப்பட்டது. எதுவாக இருந்தாலும் சிறைவாசம் எப்படி இருக்கும் என முன்னாள் கைதியான தமக்கு நன்கு தெரியும் என கத்தார் பொருளாதார மன்றத்தில் ப்ளூம்பர்கிற்கு அளித்த பேட்டியில் அன்வார் கூறினார். பாஸ் கட்சியை சேர்ந்த 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் கைதா. பெர்லிஸ் மாநிலத்தில் பாஸ் கட்சியை சேர்ந்த 5 சட்டமன்ற உறுப்பினர்களை SPRM கைது செய்ய உள்ளதாக பரபரப்பான தகவல் ஒன்று பரவி வருகிறது. அம்மாநில மந்திரி பசாரின் மகன் சார்ந்த அதிகார துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் அவர்கள் ஐவரும் கைது செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த தகவலானது வெறும் வதந்தியே என SPRM தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி கூறினார். முன்னதாக மந்திரி பசாரின் மகன் முகமது ஷுக்ரி ரம்லி உட்பட 6 அரசு உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். போலியான ஆவணங்களை கொண்டு 6 லட்ச வெள்ளி வரையில் அரசாங்க மானியத்தை கோரியதாக அவர்கள் விசாரிக்கப்பட்டனர். பின்னர் இதன் தொடர்பில் விளக்கமளிக்க வந்த மந்திரி பசாரும் சில மணி நேரங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டார். பாஸ் கட்சியை சேர்ந்த ஐவர் கைது செய்யப்படுவர் என கூறப்படுவதை SPRM மறுத்திருந்தாலும் அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும் பீதியில் இருப்பதாக நம்பப்படுகிறது.
கல்வி ஒன்றே நிரந்தர சொத்து, டாக்டர் சுப்பிரமணியம் சாதனை. தோட்டப்புறத்தில் ஏழ்மை நிலையிலான குடும்பத்தில் பிறந்து கல்வியில் பெரும் சாதனை படைத்த மனிதராக டாக்டர் சுப்பிரமணியம் கோவிந்தன் திகழ்கிறார். கல்வி ஒன்றுதான் நிரந்தர சொத்து என தனது தாய் சொன்ன சொல்லை தெய்வ வாக்காக எடுத்துக்கொண்டு அவர் சாதனை புரிந்துள்ளார். கடுமையான உழைப்பின் பலனாக 5 ஆண்டுகளில் N9 கிரேட்டில் இருந்து 17 வரையில் உயர்ந்ததாக அவர் சொன்னார். கல்வியில் தொடர் சாதனைகளின் பரிசாக N41 great பிரிவில் USM பல்கலைக்கழகத்தில் துணை பதிவாளராக பணிபுரிந்து இறுதியாக N52 எனும் உயரிய கிரேட் பதவி அவருக்கு கிடைத்தது. 3 முறை மாநில ரீதியில் தமக்கு விருதுகளும் வழங்கப்பட்டது. இறுதியாக கடந்த 2020ஆம் ஆண்டு வர்த்தக நிர்வகிப்பு துறையில் கல்வி கற்றும் டாக்டரேட் பட்டத்தை அவர் பெற்றுள்ளார். வருடத்திற்கு 100 இந்திய பட்டதாரி மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வருகிறேன். 60 வயதாகிய பின்னர் ஓய்வு பெற்றாலும் தனியார் கல்வி நிறுவனத்தில் இயக்குநராக பணியாற்றி மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பயிற்சிகளை வழங்கி வருகிறேன். அண்மையில் YSS எனப்படும் மாணவ தன்னார்வ வாரியத்தின் புதிய இயக்குநராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ ஏரன் அகோ டாகாங் அந்த நியமன கடிதத்தை வழங்கியுள்ளார்.
பேரா மாநில மஇகாவில் உள்ள 24 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் சுமூகமாக நடைபெற்றது. அதில் 11 தொகுதிகளில் போட்டி நிலவுகிறது. 10 தொகுதிகளில் தலைவர் உட்பட இதர பதவிகளுக்கு போட்டி நிலவுகிறது. ஈப்போ பாராட் தொகுதியில் அதன் தலைவர் எஸ். ஜெயகோபி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட வேளையில் துணைத் தலைவர் பதவிக்கு யுவராஜ் மற்றும் பாலையாவும் போட்டியிடுகின்றனர். இதன் வேட்புமனு தாக்கல் ஈப்போவில் உள்ள கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்றது. அதன் தேர்தல் அதிகாரியாக டத்து செல்வம் மூக்கையாவும் துணையாக தான் ஸ்ரீ ராமசாமியும் பணியாற்றினர். பேரா மாநிலத்தில் முக்கிய தொகுதியாக விளங்கும் சுங்கைசிப்புட் தொகுதியில் தலைவர் பதவிக்கு போட்டி நிலவும் வேளையில் துணைத் தலைவர் பதவிக்கு பாலசுப்பிரமணியத்திற்கும் அசோக் குமாருக்கும் இடையே போட்டி நிலவுகிறது. ஈப்போ தீமோர் தொகுதியில் சுகுமாரன், கோப்பெங் தொகுதியில் ஆர். மகேந்திரன் மற்றும் கம்பார், பாரிட் புந்தார், கிரிக் ஆகிய தொகுதிகளிலும் எந்த பதவிகளுக்கும் போட்டியில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் ஜெயகோபி. நான் பேரா மாநில மஇகாவின் துணைத் தலைவரும் அதே வேளையில் ஈப்போ பாரா தொகுதியின் தலைவருமாக இருக்கின்றேன். தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் பேரா மாநிலம் முழுவதும் இங்கே கல்லுமலை ஆலயத்தில் நடைபெறுகின்றது. ஈப்போ பாராட்டை பொறுத்தவரை தலைவருக்கு போட்டி இல்லை, துணைத் தலைவருக்கு போட்டி இருப்பதாக அறிகிறோம். ஆக அந்த வேளையிலே என்னைய போட்டி என்று தேர்வுபட்ட கிளை தலைவர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு தேசிய தலைவர் தன்ஸ்ரீ டாக்டர் எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் தலைமைத்துவத்தில் கட்சி வலுவாக இருக்கின்றது. நடைபெற்ற கோலக்குபுடு பாரு தேர்தலிலும் நம்ம வெற்றி பெற்றிருக்கின்றோம். இதற்கு முக்கிய பங்காற்றின மஇகாக அனைவருக்கும், உறுப்பினர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்கின்றேன். தேர்தல் என்றது 3 ஆண்டுக்கு ஒரு முறை வருவது. அதில் வெற்றி தோல்வி என்றது சகஜம். ஆக வெற்றி பெற்றவர்கள் வாழ்த்து சொல்லும் அதே வேளையில் தோல்வி கண்டவர் தொடர்ச்சியாக கட்சியிலே ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று இவ்வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம், நான் தான் யுவராஜன் பாலையா பேசுகிறேன். இப்போ பாரத் தொகுதியின் பண்டாராயாவோட சேர்மேன். இன்றைக்கி வந்து நான் வந்து தொகுதியின் இப்போ பாரத் தொகுதியின் துணைத் தலைவர் இதுக்கு போட்டி போடுறேன். ஸோ என்னோட 19 வருஷம் அரசியல் வாழ்க்கையில் இதான் மொதல் வாட்டி நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய போட்டியை சந்திக்கிறேன். ஸோ என்ன மாதிரி இளைஞருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த எம்ஐசிக்கு ரொம்ப நன்றி, எங்கள் தலைவருக்கும் ரொம்ப நன்றி. என் மேல நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இதே மாதிரி நிறையா இளைஞர்கள் வரணும்னா என்ன மாதிரி ஆள்லாம் உள்ளே வந்தால் தான் இன்னும் நிறையா இளைஞர்கள் வந்து இந்த எம்ஐசிக்கு வந்து சேருவாங்க. ஸோ என்னோடய சேவையை கண்டிப்பாக நான் வந்து எப்போதும் தொடர்ந்து செய்வேன். போட்டியும் வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், அதை பற்றி எந்த இதுவும் இல்லை. ஆனால் என்னோடய சேவையை கண்டிப்பாக நான் செய்வேன். வெற்றி பெற்றால் இன்னும் நிறையா இளைஞர்கள் என்னோட சேர்ந்து வருவார்கள். ரொம்ப நன்றி.
தற்பொழுது தொகுதி தலைவருக்கு போட்டியிட விரும்புகின்றேன். அதே வேளையில் என்னுடைய நோக்கம் அடுத்த ஜெனரேஷன், அதாவது இளைஞர், மகளிர், புத்ரா புத்ரி அவர்களுக்கு வந்து ஒரு புதிய விஷன் மிஷன் வந்து சுங்கை சிப்புட்ல உருவாக்கணும். அவர்கள் தான் வருங்காலத்தில் அந்த
வணக்கம், என் பேர் சுகுமாரன் பெரியசாமி. இப்போ திமோர் மைக்கா தொகுதி. நீங்கள் பார்த்தீங்களா, போட்டி இல்லாமல் இன்று வருடம் நான் தேர்வு பெற்றிருக்கேன். அதே மாதிரி துணைத் தலைவரும் சண்முகம் அவரும் தேர்வு பெற்றிருக்காரு. மைக்கா வந்து இன்னும் வலிமையாக இருக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஒற்றுமை தேவை. அதே மாதிரி ஒற்றுமையாக இருந்து தேசிய தலைவர் தன்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் எடுக்கிற ஒரு ஒரு முடிவுக்கும் நம்ம வந்து ஒரு துணையாக இருந்து இந்த கட்சியை வந்து இன்னும் வலிமையாக கொண்டு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம் என்று இந்த வேலையை நான் தெரிவித்துக்கிறேன்.
அசோக்குமார் மருதமுத்து, சுங்கை சிப்புட் தொகுதியின் முன்னாள் தொகுதி காங்கிரசின் செயலாளர். கடந்த 2013 வந்து நான் இளைஞர் பகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய உச்சமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பேரா மாநில அளவில் வந்து இளைஞர் பகுதியின் செயலாளராக பணிபுரிஞ்சு இன்னைக்கு வந்து நான் சுங்கை சிப்புட் தொகுதியில் வந்து துணைத் தலைவராக பதவிக்கு வந்து போட்டியிடுறேன். ஸோ இந்த வழி நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிறேனாக்கா, இந்த என்ன மாதிரி ஒரு இளைஞரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு வரவேற்கணும். அதுக்கு உங்களோட எல்லாத்தோட ஆதரவும், குறிப்பாக பேராளர்களோட ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. காரணம், தேசிய தலைவர் அவரோட குறிக்கோள், அவரோட தூரநோக்கு சிந்தனையை வந்து நிறைவேற்றும் வகையில் வந்துட்டு இளைஞர்கள்லாம் வந்து படித்தவங்களாம் வந்து வரணுன்றதுக்காக நான் ஒரு முன்னுதாரணமாக இன்றைக்கி வந்து இந்த பதவியில் வந்து போட்டிடுறேன், வந்திருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க, வாக்களிங்கள். இளைஞர்களை நிறையா நான் கொண்டு வரதுக்கு இருக்கேன். அவங்களோட தூரநோக்கு சிந்தனைகளும் தூரநோக்கு இலக்கை வந்து அடையிறதுக்கு நான் ஒரு உறுதுணையாக இருப்பேன்னு கேட்டுக்கொண்டு விடை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.